Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக சில பல விஷயங்களை சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, ஒரு வீடியோ சர்வர் அடுத்தடுத்து கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணலையோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. அடுத்து நண்பர் யூடியூப் புரூட்டஸ் மைனர் அவர்கள் அவர் நடத்தி வந்த அந்த யூடியூப் புரூட்டஸ் சேனலை பாருங்க, யாரோ ஒரு சிலரால் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மைனர் அவர்கள் நேற்றைய தினம் அவர் நடத்துகின்ற இன்னொரு சேனல் யூடியூப் புரூட்டஸ் கலாட்டான்னு நினைக்கிறோம், அந்த சேனல்ல இந்த யூடியூப் புரூட்டஸ் ஹேக் செய்யப்பட்டது தொடர்பாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த காணொலியில் நண்பர்கள் முடிந்த வரைக்கும் யூடியூப் புரூட்டஸ் ஹேக் செய்யப்பட்டது தொடர்பாகவும் இந்த யூடியூப் புரூட்டஸ் கலாட்டா என்கின்ற சேனலை நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்குமாறு ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்திருந்தாரு. ஸோ அதனால பாருங்க, நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த யூடியூப் புரூட்டஸ் கலாட்டாவோட லிங்கை பேஸ்ட் பண்ணியிருக்கோம். நண்பர்கள் மைனர் அவர்கள் சேனலை ஃபாலோ பண்ற நண்பர்கள் கண்டிப்பா யாராவது இருந்தீங்கன்னா இந்த யூடியூப் புரூட்டஸ் கலாட்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. நாடே ஒட்டுமொத்தமாக பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால உத்தரவு, வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் என்று உச்ச நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மே மாதம் ஐந்தாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் வரையில் வக்ஃபு வாரியத்தில் என்ன நிலைமை இருக்கிறதோ அது அப்படியே தொடர வேண்டும். எந்த ஒரு மாற்றமும் புதிய சட்ட திருத்தத்தின் மூலமாக ஏற்படக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற உத்தரவையும் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா மசோதா அளவில் இருந்த சமயத்திலேயே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் நம்ம என்ன சொன்னோமோ, என்ன கேள்வி கேட்டிருந்தோமோ ஒரு வார்த்தை கூட மாறாமல் அப்படியே உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளும் கேட்டிருக்காங்க. ஏன் தெரியுங்களா? இந்த நீதி நேர்மை நியாயம் உண்மை எங்க இருக்கோ, இந்த நீதி நேர்மை நியாயம் உண்மை இதுக்கெல்லாம் எதிராக யார் இருக்காங்களோ, எதை கொண்டு வந்திருக்காங்களோ அதை முன்னிறுத்தி பேசும்போது எல்லாருமே ஒரே குரலாக உண்மையைத்தானே பேசியாகணும். அதைத்தான் பாருங்க பேசியிருக்காங்க. இந்த இடைக்கால தடை உத்தரவு மூலமாக இன்ட்ரீம் ஸ்டே ஆர்டர், இடைக்கால தடை உத்தரவு எதை முன்னிறுத்தி கொடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம்? பாயிண்ட்ஸ்களை அடுக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெளியிட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் சம்பந்தமான காணொலியில் என்ன கேட்டிருந்தோம்? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் நாங்க இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம், அதை ஏன் நீங்க எதிராக இருக்குன்ட்டு திசையை திருப்புறீங்க? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு இஸ்லாமிய மக்களுக்கும் நியாயமான முறையில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்ற இவங்க இதற்கு முன்பாக இருக்கிற வக்பு வாரியத்தோட பவர்ஸை ஒட்டுமொத்தமா எடுத்து கலெக்டர்ஸ்க்கு எதுக்காக கொடுக்குறாங்க? இஸ்லாமியர்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்துல ஒரு டைனோசரே உள்ள போற அளவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்குன்னு கேட்டிருந்தோம் அந்த சட்ட திருத்தத்துல. இதையே தான் பாருங்க உச்ச நீதிமன்றத்திலும் கேட்டிருக்காங்க. இது போன்ற ஐந்து மிக முக்கியமான கேள்விகளை மத்திய அரசை எதிர்நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்கிறாங்க. ஒன்னு, பயன்பாட்டின் அடிப்படையிலான வக்ஃபு சொத்துகள் இனி வக்ஃபாக அது அங்கீகரிக்கப்படாதா? ரெண்டு, பல நூற்றாண்டாக பயன்பாட்டின்படி வக்ஃபாக இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி பல நூற்றாண்டாக வக்ஃபு ப்ராப்பர்ட்டியா இருக்கு. இந்த புதிய சட்டம் வந்த பிறகு பல நூற்றாண்டாக பயன்பாட்டில் இருக்கிற அந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை பதிவு செய்ய வேண்டுமா? மூன்றாவது, இதுதான் மிக முக்கியமானது, பிரச்சனைக்குரிய சச்சரவுக்குரிய பகுதிகளில் உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆண்டாண்டு காலமாக வக்ஃபு போர்டு தான் மெயின்டைன் பண்றாங்க, வக்ஃபு போர்டு கிட்ட தான் இருக்கு. திடீரென்று அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வேற ஒருத்தர் கிளைம் பண்றாரு, இது எனக்கு சொந்தமான இடங்க, இதை வக்ஃபு எடுத்துக்கினாங்க அப்படின்னு சொல்லி. இதற்கு முன்பாக இந்த சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாக அது என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள இந்த வக்ஃபு போர்டுக்குள்ள பேசி தீர்த்துன்னு அது சம்பந்தமாக தீர்ப்பாயத்துக்கு போவாங்க வழக்கு மூலமாக. இப்ப பாருங்க, இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலமாக அதை போல பண்ண முடியாது. சொன்னோம் இல்லைங்களா, இஸ்லாமியர்களுக்கு நல்லது பண்றோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தம் அனைத்துமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் இருக்குன்ட்டு. அப்படி எதிராக இருக்கிற வரிசையில இந்த மூன்றாவது பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஒரு பிரச்சனை வருது, அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரி என்கொயரி பண்றதுக்கு உள்ள வராரு. அப்படி அந்த விசாரணை முடிக்கிற வரைக்கும் சம்பந்தப்பட்ட இந்த குறிப்பிட்ட இடம் வக்ஃபுக்கு சொந்தம் அல்லன்னு சொல்வது நியாயமா? நாலாவது, மூன்றாவது சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு சட்டப்படி கனெக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட், வக்ஃபு என்று நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டதை டூ ஏ எப்படி மீற முடியும்? ஐந்து, இந்த புதிய திருத்தங்கள் கொண்டு வந்த பிறகு வக்ஃபு கவுன்சில் மற்றும் வக்ஃபு வாரியங்களில் உள்ள உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பார்களா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறார் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக. ஒரு சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரும்போது யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாத வகையில இருக்கணும். அதற்கு பேர் தான் சட்ட திருத்தம் என்பது. ஆனால் கொண்டு வந்திருக்கும் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக காலம் காலமாக வக்ஃபு சொத்துகளாக இருப்பதை ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இந்த திருத்தத்துல இருக்கு. இப்படி கொண்டு வரப்படுகின்ற திருத்தங்கள் வாயிலாக வரலாற்றை மாற்றி எழுத முடியாது. நீண்ட காலத்திற்கு முன்பே வக்ஃபு சொத்துகளாக இருப்பதை அரசு எப்படி பதிவு செய்ய முடியும்? அவர்களிடம் என்ன ஆவணங்கள் உள்ளது? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, முக்கியமான இடம். ஒரு வருடத்திற்கு முன்பு கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்த சமயத்தில் நம்ம வெளியிட்ட காணொலியில் கேட்ட அதே கேள்வி, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்துக்குள்ள கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வருகின்ற அதிகாரத்தை இந்த புதிய சட்ட திருத்தம் கொண்டு வருகிறதுன்னு சொல்லி இந்த திருத்தம் கொண்டு வராங்க இல்லைங்களா? ஓகே, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களையும் மெம்பர்ஸா கொண்டு வராங்க. இப்ப இதே வேற மதத்துக்கு சொந்தமான ஒரு போர்டு, இந்து அறக்கட்டளை இருக்கு இல்லைங்களா? அந்த இந்து அறக்கட்டளைக்குள்ள இந்துக்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்தவர்கள், அது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அல்லது வேற மதத்தை சேர்ந்தவர்களோ மெம்பர்ஸா கொண்டு வர முடியுமா? அப்படி வேற மதத்தை சேர்ந்தவங்க இந்து அறக்கட்டளைக்குள்ள இருக்கிற மெம்பர்ஸ் மூலமாக எடுக்கிற முடிவுகளை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். இதே கேள்விதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் கேட்டிருக்காரு. இப்படி ஒரு கேள்வியை கேட்டவுடன் டக்குன்னு பாருங்க, சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் பாஞ்சி வராரு. யாருங்க சொன்னது இப்படிலாம்? இந்து அறக்கட்டளைக்குள்ள இந்துக்கள் அல்லாதவர்கள் இல்லை என்று இருக்காங்க. இந்துக்கள் மற்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் இந்துக்கள் அறக்கட்டளைகளை நிர்வாகம் பண்ணினுக்கிறாங்க. அப்படியா சொல்றீங்க எஸ்ஜி சார்? சொலிசிட்டர் ஜெனரல் தான் சுருக்கி எஸ்ஜின்னு சொல்றோம். அப்படியா சொல்றீங்க எஸ்ஜி சார்? அப்போ திருப்பதி கோவிலுக்குள்ள இந்துக்கள் இல்லாதவர்கள் தான் இருக்காங்களா? நாங்க கேட்கலங்க, சுப்ரீம் கோர்ட்டு கேட்கறாங்க. எஸ்ஜி சார் பாய்ந்து வந்து இந்த பாயிண்ட்டை முன்னாடி வச்சோன்னு கேட்ட கேள்வி முதல்ல, திருப்பதி கோவிலுக்குள்ள இந்துக்கள் அல்லாதவர்கள் இருக்காங்களா? இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? உண்மை தானேங்க. திருப்பதி கோவிலை சுற்றி பெரிய பெரிய போஸ்டிங்லாம் சார்பாளர்கள் இருக்காங்க. சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கவங்க கூட பாருங்க, தேடி தேடி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஏங்க நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க? இந்து மதமா? இல்ல இல்லைங்க, நாங்க இந்த மதத்தை சேச்சே பேசப்படாது, இவரை வேலையை விட்டு தூக்காதீங்க, தூக்கவும் முடியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுங்க. ஆனா பாருங்க, திருப்பதி கோவிலை சுற்றி இருக்கிறவங்க, அது சின்ன போஸ்டிங் உட்பட யாருமே பாருங்க இந்துக்கள் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாதுன்னு தேடி தேடி போயிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ற இவங்க பாருங்க, வேற ஒரு மதத்துக்கு சொந்தமான போர்டுக்குள்ள வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்கணும்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்களே, இது எந்த வகையில நியாயம்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இந்த திருப்பதி லட்டு விவகாரம் நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுதுன்ட்டு, அனிமல் ஃபேட்டை உள்ள கலந்துட்டாங்கன்ட்டு. அப்ப அந்த சமயத்திலேயே நம்ம கூட எடுத்து போட்டிருந்தோம், இந்த லட்டு பிடிப்பதற்கு சார்வாள்கள் வாண்டட் அப்படின்னு கொடுக்கப்பட்ட அந்த விளம்பரத்துல கூட பாருங்க, சார்வாள்கள் வாண்டடு. ஆனா அந்த வாண்டட் சார்வாள்கள்ல முக்கியமான சமூகத்தை சேர்ந்த சார்வாள்கள் விளம்பரம் கொடுத்து கொடுத்து எடுத்தாங்களே. இப்படி லட்டு பிடிக்கிற விஷயத்துல இவ்வளவு கட்டுப்பாடுகள் திருப்பதியில, சார்வாள்களை தவிர்த்து மத்தவா யாருமே உள்ள வந்து லட்டு பிடிக்க கூடாதுன்னு சொல்லி. ஆனா பாருங்க, வக்ஃபு போர்டுக்குள்ள யார் வேணா உள்ள வரலாங்க, யார் வேணா கணக்கு கேட்கலாங்க, யார் வேணா எந்த சமயத்துல கணக்கு கேட்டு பிரச்சனைன்னு சொன்னா அது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இல்லைன்னு தாராளமா பாருங்க, விசாரணை முடிக்கிற வரைக்கும் தடை போட்டு வச்சிடலாம். சரி, அது விசாரணை முடிவுல இந்த பத்திரம் திடீர்னு கொண்டு வந்து கொடுத்தவருக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டா எடுத்துக்க வேண்டியதான். இல்லைங்க, முந்நூறு வருஷமா வக்ஃபு கிட்ட இருக்குதுங்க, முந்நூறு வருஷமோ மூவாயிரம் வருஷமோங்க வக்ஃபு இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் டாக்குமெண்ட் கொண்டு வராருன்னு சொன்னா அந்த டாக்குமெண்ட் எப்படி உண்மை நம்புறது? உண்மையோ பொய்யோங்க? கொண்டு வந்துட்டார் இல்லைங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி என்னோடது, வக்ஃபு எடுத்துச்சுன்னு சொல்லி. மூவாயிரம் வருஷமா இருந்தா கூட பரவாயில்ல, அது வக்ஃபு கிட்ட இருந்து புடுங்கணும்னு சொல்லி வாங்கணும், வாங்கணும்னு சொல்லி புடுங்கணும்னு தமிழ்ல இருக்கும் இல்லைங்களா, புடுங்கிடணும்னு சொல்லி சட்ட திருத்தம் சொல்லுது. கடந்த வருடம் இதை போன்ற பாயிண்ட்ஸ், அடுக்கடுக்கான பாயிண்ட்ஸை எடுத்து நம்ம வீடியோல போட்டோம். கடைசியில பாருங்க, இன்றைக்கு நாடு முழுக்க தெரிகிற மாதிரி உச்ச நீதிமன்றம் அதே மாதிரி பாயிண்ட்ஸை எடுத்து போட்டாங்க.
வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி இந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வைக்கிறோம். அது வரைக்கும் கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்துக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கிறோம். அப்படி இருக்கிற இந்த இடைக்கால தடை உத்தரவு இருக்கிற வரைக்கும் குறிப்பிடப்படுகின்ற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட், நீதிமன்றத்தால் இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு உத்தரவிடப்பட்ட அந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தமான இடத்தை எந்த காரணத்தை கொண்டும் ரத்து செய்யப்படக்கூடாது. அது வக்ஃபு மூலமாக பயன்பாட்டின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, அது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, இந்த ப்ராப்பர்ட்டி வக்ஃபுன்னு சொல்லி நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் ரத்து செய்யக்கூடாது. ரெண்டாவது, கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக கலெக்டர்ஸ்க்கு, மாவட்ட ஆட்சியருக்கு பவர்ஸை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த பவர்ஸ் அடிப்படையில ஒரு பிரச்சனைக்குரிய இடத்தை மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து முடிக்கிற வரைக்கும் இது வக்ஃபு சொத்தாக கருதப்படாது என்கின்ற திருத்த சட்டத்தின் பிரிவு அமலுக்கு வராது. மூன்றாவது, வக்ஃபு கவுன்சில் மற்றும் வக்ஃபு வாரியங்களில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி அன்று மதியம் இரண்டு மணிக்கு விசாரணைக்கு வரும். அது வரைக்கும் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த இடைக்கால தடை உத்தரவு இருக்கிற இது வரைக்கும் இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலமாக எதையும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு உத்தரவு கொடுத்தா எப்படிங்க? சும்மா மேலோட்டமா படிச்சு பார்த்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது, நாங்க லட்சக்கணக்கான மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்ற பிறகுதான் இதை போல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி மத்திய அரசு தரப்பில் இருந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் அவருடைய வாதத்தை எடுத்து வைக்கிறார். அப்பதான் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க சில பல தவறுகளை சுட்டி காட்டியிருக்கோம், நீங்க கொண்டு வந்த இந்த திருத்தத்துல சில நேர்மறையான விஷயங்களும் இருப்பதாக சொல்லியிருக்கோம், ஆனால் இன்று உள்ள சூழல் மாறக்கூடாது. நீதிமன்றத்தில் சொல்கின்ற மிக முக்கியமான வார்த்தை, இன்று உள்ள சூழல் மாறக்கூடாதுன்ட்டு. ஏனென்றால் இந்த புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாடு முழுக்க வெடிச்சிருக்கிற பிரச்சனை, அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கும் மேற்கு வங்கத்தில் கலவரம். ஏன்னா ஏற்கனவே இந்த மசூதிக்குள்ள சிவலிங்கம் இருக்கு, அந்த மசூதிக்குள்ள அம்மன் விக்கிரகம் இருக்கு, இந்த மசூதிக்குள்ள அந்த சாமி இருக்கு, அந்த மசூதிக்குள்ள இந்த சாமி இருக்குன்ட்டு நாடு முழுக்க மசூதிகளை வைத்து தோண்டி தோண்டி எடுத்து பாருங்க, எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தமான கடவுள்கள் வெளியே வரோம்னு சொல்லி ஏற்படுத்துற பிரச்சனை போதாதுன்னு சொல்லி இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலமாக ஏற்படுகின்ற பிரச்சனை, அதன் மூலமாக இப்ப இருக்கிற சூழல் மாறக்கூடாதுன்ற ஒரு உண்மையை நீதிமன்றத்துல சொல்றாங்க. சோ போற போக்குல நீங்க ஏதாவது ஒரு திருத்தம் இருக்கிற சட்டத்தை திருத்தம் கொண்டு வருவீங்க, ஒரு புது சட்டம் கொண்டு வருவீங்க, அதுக்கெல்லாம் எப்படிங்க ஓகே ஓகே நாங்க சொல்ல முடியும்? ரெண்டாவது, அவ்வளவு எளிதில் அவ்வளவு சீக்கிரத்துல உச்ச நீதிமன்றம் ஒரு சட்டத்துக்கு தடை விதிக்க மாட்டோம் நாங்க. அப்படி ஒரு சட்டத்திற்கு அவ்வளவு எளிதில் தடை விதிக்க கூடாது என்கின்ற ஒரு விதி விதியாக உள்ளது. ஆனால் இப்போது உள்ள சூழல் மாறக்கூடாது, மற்றவர்கள் யாரோட உரிமையும் பாதிக்கப்படக்கூடாது. சோ இவை அனைத்தையும் எண்ணத்தில் கருத்தில் கொண்டுதான் நீங்க கொண்டு வந்திருக்கும் இந்த புதிய சட்ட திருத்தத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு இந்த உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கிறது என்று சொல்லி உத்தரவு போடுறாங்க. உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருக்கும் இன்ட்ரீம் ஸ்டே ஆர்டர், இடைக்கால தடை உத்தரவு இருக்கிற வரைக்கும் புதிதாக கொண்டு வரப்பட்ட எந்த ஒரு சட்ட திருத்தமும் அமலுக்கு வராதுன்ற ஒரு உத்தரவை தான் அழுத்தி ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கோட விசாரணை வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி வருது. வரும்போது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இது ஒரு ஓரமாகட்டும். அடுத்து என்னங்க உத்தரவு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க கட்டு பண்ணுமா? ஏங்க யார் யாருக்கு இங்க உத்தரவு போடுறது? நீங்க என்ன குடியரசுத் தலைவரை விட உச்சநீதிமன்றம் பெருசா? என்ன சூப்பர் பாராளுமன்றம் நடத்துறீங்களா நீங்கெல்லாம்? ஏங்க மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தில் நாங்க ஆட்சி பண்ணிருக்கிறோம், நீங்க நம்ம சூப்பர் பாராளுமன்றம் நடத்தின்னு குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடுறீங்க, என்ன இதெல்லாம்? யார் கேட்கறதுங்க இப்படி? What is this Simran, என்ன சிம்ரன் இதெல்லாம் அப்படின்ற ஒரு ஸ்டைல யார் கேட்கறதுங்க? நமது நாட்டோட இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அதிருப்தி தெரிவிச்சு இதை போல கேட்டிருக்காரு. ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக வழக்கு போடுறாங்க, நாங்க நிறைவேற்றம் செய்து அனுப்புகிற மசோதாக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி. அப்படி ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றமே பாருங்க ஒப்புதல் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடுறாங்க, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கிய சட்டம் செல்லாதுன்றாங்க, நிறுத்தி வைக்கிறாங்க, இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்னங்க என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன நினைச்சுக்கிறீங்க? என்ன சூப்பர் நாடாளுமன்றம் நடத்துறீங்களா நீங்க? ஜெகதீப் தன்கர் அவர்கள் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த இடைக்கால தடை உத்தரவு வந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னங்க நாடாளுமன்றத்தை நடத்துறவங்க நாடாளுமன்றத்தை நடத்துறாங்களா, இல்ல நாடாளுமன்றம் நடத்துறவங்களை மீறி சூப்பர் நாடாளுமன்றமா சுப்ரீம் கோர்ட் இருக்குதா? என்னங்க குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடுறாங்க அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? இப்போ வேற யாராவது ஒரு சாமானிய மனிதர் சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை எதிர்த்து இதை போல கடுமையாக கடுமையாக சுப்ரீம் கோர்ட்டை விமர்சனம் செய்திருந்தால் இந்நேரம் பாருங்க கோர்ட்டு அவமதிப்பு வழக்கம் அவங்க மேல பாஞ்சிருக்கும். ஆனா பாருங்க, ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக இதை போல அடுக்கடுக்கான விமர்சனங்களை கடுமையாக வைக்கிறாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம். இந்த மாதம் ஏப்ரல் கடந்த நான்காம் தேதி அன்று வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா மசோதா அளவுல இருந்து சட்டமாக அது அப்கிரேட் ஆகுது இல்லைங்களா? அப்படி அப்கிரேட் ஆகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக விவாதம் நீடிக்குது நாடாளுமன்றத்தில். ஆனால் அப்படி என்னதான் பல மணி நேரங்கள் இந்த கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக விவாதங்கள் வைக்கப்பட்டாலும் இந்த மசோதாவை நிறைவேற்றம் செய்வதற்கு தேவைப்படுகின்ற நம்பர், மெஜாரிட்டி நம்பர், அந்த மெஜாரிட்டி நம்பர் மோடி அவர்கள் கையில் தான் இருக்கு. என்னதான் மோடி அவர்கள் தனி பெரும்பான்மையை இழந்து மைனாரிட்டியாக ஆயிட்டாலும் என்டிஏ மூலமாக பாருங்க பெரும்பான்மை மெஜாரிட்டி இருநூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ இந்த சட்ட மசோதாவிற்கு ஆதரவாக இருநூத்தி எண்பத்தி எட்டு பேரு நான் ஓகே சார் பிரசன்ட் சார்ன்றாங்க. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிர்கட்சிகள் இந்த சட்டத்திட்ட மசோதாவிற்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டு தான் பாருங்க மெஜாரிட்டி. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மசோதா அடுத்த கட்டமாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போகுது, நிறைவேற்றம் செய்யப்பட்டு. இந்த ராவோடு ராவாகன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி தான் பாருங்க, நிறைவேற்றம் செய்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட இந்த சட்ட மசோதா அடுத்த கட்டமாக அன்றைக்கே அன்றைக்கே பாருங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு இது சட்டமாக மாறுது. இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசு தரப்பிலிருந்து வைக்கப்படுகின்ற வாதம், ஏங்க சும்மா பாருங்க மேலோட்டமா பார்த்துட்டு தீர்ப்பெல்லாம் வழங்கக்கூடாது, பல லட்சக்கணக்கானவர்கள் கருத்துக்களை கேட்டுவிட்டு தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப பாருங்க, குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போகுது பல மணி நேர விவாதத்திற்கு பிறகு அந்த மசோதா. இப்ப நான் படிச்சு பார்க்கறதுக்கு எனக்கு நாட்கள் கொஞ்சம் அவகாசம் தேவைப்படும். டீப்பா நான் ரிசர்ச் பண்ணிட்டு இதனால யாருக்கும் எந்த பாதிப்பு வரலன்னு தெரிந்ததற்கு பிறகு இந்த மசோதாவிற்கு பாருங்க நான் ஒப்புதல் கொடுத்து அதை சட்டமா மாத்துறேன்ட்டு சொல்லி இருந்து டைம் கேட்டு வாங்கி அதற்கு பிறகு கொஞ்ச நாட்கள் கழித்து கூட பாருங்க ஒப்புதல் கொடுத்தா கூட பரவாயில்ல. ஆனால் பல மணி நேர விவாதத்திற்கு பிறகு நைட்டோட நைட்டா ராவோட ராவா பாருங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுகிறது இந்த மசோதா. அன்றைக்கே பாருங்க அப்ரூவல் வழங்கி இதை சட்டமா மாத்துறாங்க. அப்ப தெரியலீங்களா குடியரசுத் தலைவர் பதவி என்பது உயரிய பதவி. என்னங்க உயரிய பதவியில் இருக்கிற குடியரசுத் தலைவருக்கே மரியாதை கொடுக்க மாட்டாங்க சுப்ரீம் கோர்ட், அவங்களுக்கே உத்தரவு போடுறாங்களே அப்படின்ட்டு. இப்ப நம்ம பொங்கும் போது உயரிய பதவின்னு தெரியும் போது, அப்ப மசோதாவை அனுப்பும் போது உயரிய பதவியில் இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுப்போம், அந்த மசோதாவை அவங்க உட்கார்ந்து சில தினங்கள் படிச்சு பார்க்கட்டும், யாருக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு அவங்களுக்கு தெரிந்த பிறகு அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கி சட்டமாக மாத்தட்டோன்ட்டு. அப்ப டைம் கொடுக்காம கையெழுத்து போடுங்கோ அப்படின்னு கம்பல் பண்ணி கையெழுத்து வாங்கும் போது தெரியலீங்களா நம்ம நாட்டோட உயரிய பதவியில் குடியரசுத் தலைவர் இருக்கிறார்கள் என்று. என்னங்க நம்ம நாட்டோட மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்பதான் பாருங்க குடியரசுத் தலைவர் நம்ம நாட்டோட மிக உயர்ந்த உயரிய பதவியில உட்கார்ந்து இருக்காங்கன்னு தெரியுதுங்களா. ஏன் இதற்கு முன்பாக எப்பங்க புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறந்தாங்க இல்லைங்களா. அப்படி புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறப்பதற்குரிய அதிகாரம் சட்டப்படி, நியாயப்படி இல்லைங்க, சட்டப்படி அந்த அதிகாரம் என்பது குடியரசுத் தலைவர் தான் இருக்கு. ஏனென்றால் நமது நாட்டோட மிக உயரிய உயர்ந்த பதவியில அவங்க தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த உயரிய பதவியில் இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு அழைப்புதழே கொடுக்கலங்க புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவிற்கு. நம்ம ஜி தானே பாருங்க பிரம்மாண்டமாக ஜியர்கள்லாம் கூட்டிட்டு வந்து செங்கோல்லாம் வச்சு தந்தாரு. அன்றைக்கு தெரியலீங்களா நம்ம நாட்டோட உயரிய உயர்ந்த பதவியில் இருப்பது குடியரசுத் தலைவர் தான். அவங்களுக்கு புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு அழைப்பிதழ் கூட கொடுக்காம ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டு அந்த அதிகாரத்தை ஒட்டுமொத்தமா நம்ம ஜி கையில் எடுத்துக்கினேன் அவர் நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கும் போது தெரியலீங்களா நம்ம நாட்டோட உயர்ந்த பதவியில் இருப்பது குடியரசுத் தலைவர் தான் என்று.
நமக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நமக்கு தேவையில்லை என்று வரும்போது அது எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவங்க நமக்கு தேவை கிடையாது. இதே பாருங்க, நமக்கு தேவை என்று வரும்போது ஐயோ என்னப்பா இது, நம்ம நாட்டோட உயர்ந்த பதவியில் இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போடுறாங்க, சூப்பர் நாடாளுமன்றமா செயல்படுறாங்களேன்னு. நமக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இப்பதான் கண்ணை திறந்து நமது நாட்டோட இந்திய அரசியல் அமைப்புக்குள்ள யாருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு, யாரோட பதவி மிக உயர்ந்த பதவின்ட்டு இப்பதான் கண்ணை திறந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சு பாக்குறப்பா. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கண்ணீர் பானையில துள்ளி. ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லக்கூடாது இல்லைங்களா? இருந்தாலும் சொல்றாங்க. ஏன்? எல்லாம் மக்கள் நலனுக்காகத்தான். ஏற்கனவே மக்கள் நலனுக்காக, விவசாய நலனுக்காக கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட மூன்று விவசாய சட்ட திருத்த மசோதாக்களை ஒட்டு மொத்தமா பாருங்க, ஒரு புள்ளி கமா கூட மாத்த மாட்டோம்னு சொல்லி அந்த சட்டத்தையே கேன்சல் பண்ணாங்க. இதே மாதிரி தான் அடி மேல அடி வாங்கி நாடு முழுக்க. இப்ப பாருங்க, அது போதாதுன்ட்டு இந்த வருஷம், அது போன வாரம், இந்த வாரம் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக இப்படி இப்படி எல்லாம் பாருங்க நல்லதுக்காக கொண்டு வரோம்னு சொன்ன அந்த நல்ல சட்ட திருத்தத்துக்குள்ள எப்பேற்பட்ட ஓட்டைகள் இருக்குன்ட்டு நாடு முழுக்க தெரிகிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இப்படி புட்டு புட்டு வச்சதுக்கு நடுவுல இந்த ஊருக்குள்ள ஒருத்தர் தெரிஞ்சுன்னு பாரு, நான் தான் சீனியர் ஜேர்னலிஸ்ட், ஒட்டுமொத்தமான மூளையை நான் தான் மண்டைக்குள்ள வச்சு சுத்தி நிற்கிறேன்னு சொல்லி, யாருங்க எதுங்க? ஆ, சாணக்கிய ரங்கராஜி அவர்கள். அவரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூ எடுத்த சமயத்துல இந்த மொத்தமாகவே வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை கரைச்சி குடிச்சு மண்டையில ஏத்தி வச்சுங்கிற மாதிரி என்னென்ன கேள்விகள் கேட்டாரு, கிடுக்குப்படி போட்டாரு. ஆ இப்படி, ஆ அப்படி. ஏங்க நல்லதாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஏங்க ஏதாவது ஒரு கேள்வி நீங்க பதில் சொல்றீங்களாங்க? உங்களுக்கு தெரிஞ்சாங்க பதில் சொல்றதுக்கு? வேண்டாம் விடுங்க. அப்ப நீங்க வக்ஃபு வாரியத்தை பத்தி நீங்க எதுவுமே உங்களுக்கு தெரியல, வக்ஃபு வாரியத்தை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த கேள்வி,
அவங்க வந்து எந்த அதிகார மட்டத்திலையும் கிடையாது. முஸ்லீம்கள் ஆண்களும் கிடையாது, பெண்களும் கிடையாது. சரி, நீங்க ஆண்களை விட்டுருங்க, பெண்கள் மேல அக்கறை வச்சிருக்கீங்களா? எல்லா பெண்களையும் அதிகார மட்டத்தில் கொண்டு வர்றதுக்கு ரிசர்வ் இருக்கா?
சார் வக்ஃபு பத்தி பேசுங்க சார். ஏன் சார் அதை பேச மாட்டீங்க? அவ்வளவு பலவீனமா இருக்கீங்களா?
இல்லைங்க, ரிசர்வேஷன் ரிசர்வ் இல்ல.
அவ்வளவு பலவீனமா இருக்கீங்களா?
நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
வக்ஃபு வாரியம் பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க?
வக்ஃபு வாரியை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
ஒரு கேள்வி கேட்பாராம், அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள ஓகே விட்டுருங்க, உங்களுக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரியல சொல்லினே இருக்காங்க. ஆ தெரியல தெரியல விட்டுருங்க விட்டுருங்க. அடுத்த கேள்வி,
ஓகே, உங்கள்ட்ட பதில் இல்லை நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
பதில் சார், நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்ல.
நீங்க சொன்ன வார்த்தையை நீங்க ப்ரூவ் பண்ணல,
மூட மூட சான்றுகளோட தான் சொல்றோம்.
ஒரு சான்று கூட சொல்லி நீங்க சார்.
நான் எத்தனையோ சொன்னேன், நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
நான் திருச்செந்தூர் நான் திருச்செந்தூர் லேண்டு கேட்டேன், சர்ச்சு கேட்டேன், பிரயாகராஜ் கேட்டேன், யோகி ஆதித்யநாத் ஸ்பீச் கேட்டேன், கலெக்டர் ஜிஓ கேட்டேன்.
அது ஒவ்வொன்றுக்கும் நீங்க வேற வேற காரணங்களை சொல்றீங்க. திருச்செந்தூருக்கு
ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்லணும்ல.
நான் சொல்றேன்.
இப்போ வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக அவர் எந்தெந்த கேள்வியை முன்வைத்தாரோ அது எல்லாமே பாருங்க சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்காங்க. என்னையா உங்களுக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்கா அப்படின்னு கேட்காம கொஞ்சமா நியாய தர்மத்தோட சட்ட திருத்தத்தை கொண்டு வாங்கப்பா, ஏன்பா இதே போல அக்கிரம அநியாயம் பண்றீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே பாருங்க இந்த சட்ட திருத்தத்துக்கு இன்ட்ரீம் ஸ்டே ஆர்டர், இடைக்கால தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. இப்போ ரங்கு ரங்கசாமி, சாணக்கிய ரங்க ரங்கசாமியா ரங்கராஜி ரங்கராஜி முகத்தை எங்க கொண்டு போய் வச்சு பாருங்க,
இப்ப எங்க போவீங்க? உங்க முகத்தை கொண்டு எங்க வைப்பீங்க?
இல்ல முகத்தை எங்க கொண்டு போய் வச்சு பாருன்னு கேட்கறோம்.
உங்க முகத்தை கொண்டு எங்க வைப்பீங்க?
ஒன்றும் கிடையாதுங்க. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது ஆளூர் ஷா நவாஸ் அவர்களை ஒரு இன்டர்வியூ எடுத்தாருன்னு சொன்னோம் இல்லைங்களா ரங்கராஜ் அவர்கள். அந்த இன்டர்வியூ ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு மணி நேரம் ஓடுதுன்னு நினைக்கிறோம். ஒரு மணி நேரம் ஓடுது, போட்டு பாருங்க என்னென்ன அநியாயமா போய் பேசியிருக்காரு ரங்கராஜ்னு சொல்லி மட்டும். ஆனா பாருங்க, இன்னைக்கு ஒட்டு மொத்தமா ரங்கராஜ் உட்பட அந்த சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாக பேசியவர்கள் அனைவர் வாயையும் ஒட்டு மொத்தமா டன்னு கணக்குல கறி கறி டன்னு கணக்குல கறியை கொண்டு அடைச்சி பூசுற வகையில தீர்ப்பே வந்துருச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி அடுத்த கட்ட விசாரணை எங்க போய் முடியும்ன்றதை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.